இலங்கையின் முதற்தர சுற்றுலா தலம் ரீச்சாவின் மாபெரும் உணவு திருவிழா செப்டம்பர் மாதம் 5, 6 மற்றும் 7ஆம் தேதிகளில் இன்றைய டிக்கெட்டுகளை பெற்றுக் கொள்ளுங்கள்.
வணக்கம். இது Tamilwin மதிய நேர பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் லக்ஷனா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
செம்மணி மனித புதைகுழியில் 166 எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம். சம்பூரில் மீட்கப்பட்ட மனித எச்சங்கள் நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. விரைவில் இலங்கை மக்களுக்கு ரணில் சொல்லப்போகும் செய்தி. கெஹலிய குடும்பத்தினர் மீண்டும் நீதிமன்றில். குடும்பஸ்தர் ஒருவர் கொடூரமாக அடித்து கொலை செய்த கடற்படை சிப்பாய். நாங்கள் சரியில்லை என்றால் 5 ஆண்டுகளில் விரட்டுங்கள் அரசாங்கம். யாரையும் பழிவாங்கவில்லை, இனியும் பழிவாங்கப் போவதில்லை நாமல் ராஜபக்ச. சர்வதேச நீதி கோரிய மாபெரும் போராட்டத்தில் அணிதிரள வேண்டும் என யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் கோரிக்கை.
தொடர்வன விரிவான செய்திகள். செம்மணி மனித புதைகுழியில் இரண்டாம் கட்ட அகழ்வாய்வின் 34வது நாளான நேற்றைய தினம் மேலும் 16 மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக பாதிக்கப்பட்டவர்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் சட்டத்தரணி ரணிதா ஞானராஜ் தெரிவித்துள்ளார்.
ஏற்கனவே அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்ட அகழ்வாய்வு தளங்களை மேலும் விஸ்தரிக்கும் நடவடிக்கைகளின் போது புதிதாக 16 எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளது. அவற்றில் சிறுவர்களுடையது என சந்தேகிக்கப்படும் எலும்புக்கூட்டு தொகுதிகளும் ஆடையொத்த துணிகளை அடையாளம் காணப்பட்டுள்ளன. செம்மணி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளுக்காக நீதிமன்றம் 45 நாட்கள் அனுமதி வழங்கியுள்ள நிலையில் நேற்றைய தினம் 34வது நாளாக மேற்கொள்ளப்பட்ட அகழ்வு பணியில் 16 எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளது. அதேவேளை கட்டம் கட்டமாக 42 நாட்கள் முன்னெடுக்கப்பட்ட அகழ்வு பணிகளின் போது 166 எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டிருந்த நிலையில் 150 எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
சம்பூரில் மனித எச்சங்கள் மீட்கப்பட்டமை தொடர்பான வழக்கானது மூதூர் நீதிமன்ற நீதவான் தஸ்னிம் மௌசான் முன்னிலையில் எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ளது.
இப்போது ஆகஸ்ட் மாதம் 6ஆம் தேதி நடைபெற்ற நீதிமன்ற மாநாட்டின்படி குறித்த இடத்தில் மேலும் மனித எச்சங்கள் இருக்கின்றனவா என்பதை ஆராய்வதற்காக தொல்பொருள் திணைக்களத்திலும் உள்ள ஸ்கேன் இயந்திரம் மூலம் மேலும் ஆராய்வதற்கான உத்தேச பட்சமானது நேற்று மூதூர் நீதவான் நீதிமன்றத்தில் சம்பூர் போலீசாரினால் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. இவ்வுத்தேச பட்சமானது மூதூர் நீதிமன்றத்தின் கட்டளையுடன் மாகாண மேல் நீதிமன்றத்துக்கு அனுப்பப்பட்டுள்ளதுடன் மாகாண நீதிமன்றத்தின் அனுமதியுடன் மேலதிக நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படவுள்ளது. அத்தோடு குறித்த வழக்கானது மூதூர் நீதவான் நீதிமன்றத்தில் செப்டம்பர் மாதம் 2ஆம் தேதி மீள அழைக்கப்படவுள்ளது. சம்பூர் கடற்கரை பகுதியில் மிதிவடி அகற்று பணி இடம்பெற்று வந்த நிலையில் ஜூன் மாதம் 20ஆம் தேதி சில மனித எச்சங்கள் மீட்கப்பட்டிருந்தன. இதனை அடுத்து மிதிவடி அகற்றும் பணிகள் மூதூர் நீதிமன்ற அனுமதியுடன் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நாட்டு மக்களுக்கு விசேட உரையொன்றை ஆற்றவுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
விரைவில் இது தொடர்பான அறிவித்தல் வெளிவரும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டிருந்த நிலையில் அவரது உடல்நிலையை கருத்தில் கொண்டு நேற்றைய தினம் அவருக்கு பிணை வழங்கப்பட்டுள்ளது. சுமார் 5 லட்சம் ரூபாய் அடிப்படையில் 3 சரீர பிணைகளின் கீழ் வெளியில் செல்ல ரணில் விக்ரமசிங்க அனுமதிக்கப்பட்டார். இந்த நிலையில் ரணில் விக்ரமசிங்கவின் கைது விவகாரம் இலங்கையின் அரசியல் பரப்பில் மிக அதிகமாக பேசப்பட்டு வரும் நிலையில் வைத்தியசாலையில் இருந்து அவர் வெளியேறி அவர் உடல்நிலை சீரானதும் நாட்டு மக்களுக்கு அவர் சிறப்பு உரையாற்றுவார் என கூறப்படுகின்றது. மேலும் ரணில் விக்ரமசிங்கவுக்கு கடந்த நாட்களாக ஆதரவாக இருந்த மக்களுக்கு ரணில் தரப்பில் இருந்து நன்றியும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
முன்னாள் அமைச்சர் ஹெஹலிய ரம்புக்வெல்ல மற்றும் அவரது குடும்பத்தினருக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்டுள்ள வழக்கு செப்டம்பர் மாதம் 9ஆம் திகதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படவுள்ளது.
முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்ல அவரது மனைவி, 3 மகள் மற்றும் மருமகன் ஆகியோருக்கு எதிராக பணமோசடி தடுப்பு சட்டத்தின் கீழ் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் ஏற்கனவே குற்றப்பத்திரிகை தாக்கலும் செய்யப்பட்டுள்ளதால் வழக்கை நீதவான் நீதிமன்றத்தில் தொடர வேண்டுமா என்பதை தெளிவுபடுத்துமாறு நீதிபதி லஞ்சம் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணையத்துக்கு அறிவுறுத்தியுள்ளார். இந்த நிலையில் நீதிமன்றத்தில் நேற்று முன்னிலையான லஞ்சம் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவின் அதிகாரிகள் தமது விசாரணை அதிகாரி இன்று நீதிமன்றத்தில் முன்னிலையாகவில்லை என்று கூறி புதிய திகதியை கோரினர். இந்த சமர்ப்பிப்புகளை கருத்தில் கொண்ட தலைமை நீதிபதி அடுத்த விசாரணையை செப்டம்பர் 9ஆம் திகதி நிர்ணயித்துள்ளார். 2021 மற்றும் 2023க்கு இடையில் கெஹலிய ரம்புக்வெல்ல ஊடகம், சுகாதார மற்றும் சுற்றுச்சூழல் அமைச்சராக இருந்த காலத்தில் தனது தனிப்பட்ட ஊழியர்களுக்கு பல நெருங்கிய கூட்டாளிகளை நியமித்ததாக எழுந்த குற்றச்சாட்டுகளும் இந்த வழக்குடன் தொடர்புடையதாகும். இந்த நபர்களுக்கு அமைச்சகத்தால் வழங்கப்பட்ட சம்பளம் மற்றும் கூடுதல் நேர கொடுப்பனவுகள் தனிப்பட்ட மற்றும் அரசியல் நடவடிக்கைகளுக்கு நிதியளிக்க பயன்படுத்தப்பட்டதாகவும் இதனால் அரசுக்கு 8 மில்லியன் ரூபாய்களுக்கு அதிகமாக இழப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது.
மாத்தளை மாவட்டத்தின் மகுலுகஸ்வெவ போலீஸ் பிரிவில் மோட்டார் சைக்கிளில் சென்ற ஒருவர் தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
மகலுகஸ்வெல போலீசாருக்கு நபர் ஒருவர் தாக்கப்பட்டு கடத்தப்பட்டதாக கிடைத்த முறைப்பாட்டின் அடிப்படையில் விசாரணைகள் தொடங்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கடத்தப்பட்டதாக கூறப்பட்ட நபர் மோட்டார் சைக்கிளில் சென்று கொண்டிருந்த போது மற்றொரு நபர் அவரை நிறுத்தி மோட்டார் சைக்கிள் சென்ற பாதையை மறித்துள்ளார். பின்னர் அவரை தாக்கி கொலை செய்துள்ளார் என விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. உயிரிழந்தவர் தேவகிவத் பிரதேசத்தைச் சேர்ந்த 59 வயதுடையவராவார். சம்பவம் தொடர்பாக 26 வயதுடைய கடற்படை வீரர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் உயிரிழந்தவருடன் நீண்ட காலமாக ஏற்பட்ட தகராறு காரணமாக இந்த கொலை செய்யப்பட்டுள்ளதாக முதற்கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. சடலம் தம்புள்ளை மருத்துவமனையில் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் மகளுகெஸ்வெவ போலீஸ் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
அரசாங்கம் சரியில்லை என்றால் 5 ஆண்டுகளில் தங்களை விரட்டுமாறு ஆளும் கட்சியின் பிரதியமைச்சர் தெரிவித்துள்ளார்.
தற்போதைய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கமே இந்த நாட்டில் உருவான சிறந்த அரசாங்கம் என வீடமைப்பு பிரதி அமைச்சர் DP Sarath குறிப்பிட்டுள்ளார். இந்த அரசாங்கத்துடன் ஒத்துழைப்புடன் செயற்பட்டு உச்ச அளவில் சேவைகளை பெற்றுக்கொள்ளுமாறு மக்களிடம் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். 5 ஆண்டுகளின் பின்னர் இந்த அரசாங்கம் சரியான பாதையில் செல்லவில்லை என மக்கள் தீர்ப்பளித்தால் ஜனநாயக ரீதியான முறையில் அரசாங்கத்தை வீட்டுக்கு அனுப்ப முடியும் என பிரதி அமைச்சர் DP Sarath தெரிவித்துள்ளார்.
ஆட்சியிலுள்ள தரப்பு எதிர்க்கட்சிகளுக்கு சென்றவருடன் நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணைகளுக்காக முன்னிலையாகுவது இலங்கையின் அரசியல் கலாச்சாரம். நாங்கள் யாரையும் பழிவாங்கவில்லை, இனியும் பழிவாங்கப் போவதில்லை என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார்.
கொழும்பு நீதிமன்ற வளாகத்தில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். எதிர்கால அரசியல் திட்டமிடலுக்கான முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்காக நாங்கள் ஒன்றிணையவில்லை. பெரும்பான்மை அதிகாரம் உள்ளதால் அரசாங்கம் தான் தோன்றித்தனமாக செயற்படுகின்றது. ஆட்சியில் உள்ள தரப்பு எதிர்க்கட்சி சென்றவருடன் நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணைகளுக்காக முன்னிலையாவது இலங்கையின் அரசியல் கலாச்சாரம். இலங்கை அரசியல் வரலாற்றில் முன்னாள் பிரதமர் ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்க மற்றும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச ஆகியோர்தான் அரசியல் பழிவாங்கல்களாக பெரிதும் பாதிக்கப்பட்டவர்கள். நாங்கள் யாரையும் பழிவாங்கவில்லை, இனியும் பழிவாங்கப் போவதில்லை. வெறுப்பை மாத்திரமே முன்னிலைப்படுத்தி செயற்பட்டால் பிரச்சினைகள் மாத்திரமே மிகுதியாகும். மக்கள் விடுதலை முன்னணி கடந்த காலங்களில் வெறுப்பை மாத்திரம் முன்னிலைப்படுத்தி செயற்பட்டது, இன்று வெறுப்புடன் செயற்படுகின்றது. ஜனநாயகத்தை பாதுகாக்க அனைவரும் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும். இன்று ஆட்சியில் இருப்பவர்கள் எதிர்காலத்தில் எதிர்க்கட்சி செல்லலாம், ஆனால் ஜனநாயகம் என்றும் உறுதியாக பேணப்பட வேண்டும் என்று கூறினார்.
எதிர்வரும் 30ஆம் திகதி காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் முன்னெடுக்கும் போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து யாழ் ஊடக மையத்தில் நடத்திய ஊடக சந்திப்பின் போதே பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தின் பிரதிநிதிகள் மேற்கொண்டவாறு தெரிவித்துள்ளார்கள்.
வடக்கு கிழக்கு தமிழர் தாயக பகுதியிலேயே யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டு தற்காலம் வரையிலும் பல்வேறுபட்ட ஆக்கிரமிப்புகளுக்கு தமிழர் தாயகம் முகம் கொடுத்து வருவதுடன் அந்த காலப்பகுதியிலேயே எமது உறவுகள் காணாமல் ஆக்கப்பட்டதுடன் தொடர்ச்சியாக இன்றளவு அவர்களது உறவினர்கள் அவர்களை தேடிக்கொண்டிருக்கின்றனர். அதில் நிறைய தாய்மார்கள் இறந்தும் கூட இருக்கின்றனர். இன்று நம் மக்கள் வாழ்கின்ற நிலப்பகுதியில் திட்டமிட்ட நில ஆக்கிரமிப்புகள், சிங்கள பௌத்தமயமாக்கல், தமிழர்களுடைய பூர்வீக காணி விடுக்கப்படாமை என அதிகார ரீதியாக தமிழ் மக்கள் தொடர்ந்தும் அடக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டும் வருகின்றமையானது எங்கள் மக்களுக்கான நீதி இந்த நாட்டில் தொடர சவாலுக்கு உட்படுத்தப்படுகின்றமையே குறிப்பிடுகின்றது. தமிழ் மக்கள் தங்கள் தாயக பகுதியில் அரசியல், கலாச்சார, பொருளாதார ரீதியாக ஒடுக்கப்படுவதை, எமக்காக நீதி மறுக்கப்படுவதையும் நாம் உரத்து சொல்வதே போராட்டங்களின் தார்மீக நோக்கமாகும். இன்றளவு தமிழர் நிலங்கள் இராணுவத்தின் ஆக்கிரமிப்புக்குள்ளேயே இருக்கின்றன. வலிகாம கிழக்கு காணி இராணுவத்தினரால் சுவீகரிக்கப்பட்டு விடுவிக்கப்படாத நிலையே எங்கள் மக்கள் தொடர்ந்தும் போராடி கொண்டு வருகின்றனர். இந்த வேளையில் முத்தையன்கட்டு கொலை சம்பவத்துடன் தொடர்புபட்ட இராணுவத்தினர் பிணையில் விடுவிக்கப்பட்டமை அரசினுடைய சர்வாதிகார தன்மையே வெளிப்படுத்துகின்றது.
தமிழ் மக்கள் கேட்பதற்கு யாருமற்ற எதிரிகளாக சொந்த நிலத்திலேயே வாழ்ந்து வருகின்றனர். ஆட்சிக்கு வரும் முன்னர் அரசியல் கைதிகளின் விடுதலை பற்றிய கதைத்த அரசாங்கம் ஆட்சி பீடம் ஏறிய அரசியல் கைதிகளை விடுவிக்க முடியாது என்று சொல்லியிருப்பது என்பது அரசாங்கத்தின் மீதான நம்பிக்கை தன்மை இல்லாததையே காட்டுகின்றது. கொக்கு தொடுவாய் மற்றும் செம்மணி மனித புதைகுழியில் இருந்து தமிழ் சமூகத்தின் மீதான இனப்படுகொலை வெட்ட வெளிச்சத்துக்கு வருவது தெரிந்தும் எதுவித நீதியும் இதுவரை எடுக்கப்படவில்லை. மனித புதைகுழி பற்றிய சமூகத்திற்கு வெளிப்படுத்தும் ஊடகவியலாளர்கள் பயங்கரவாத தடுப்பு பிரிவினால் தொடர் விசாரணைக்கு உட்படுத்தப்படுவது, தங்கள் சொந்த நிலங்களுக்காக போராடுபவர்கள் புலனாய்வு துறையினரின் விசாரணைக்கு உட்படுத்தப்படுவதும் அதிகாரத்தின் அதிகுச்ச கொடூர போக்கையே காட்டுகின்றது. இந்த வேளையில் வீதி எங்கும் தங்கள் பிள்ளைகளின் புகைப்படங்களுடன் காணாமல் ஆக்கப்பட்டவரின் உறவினர்கள் எதுவித நீதியுமற்று போராடி வருகின்றனர். யுத்தம் முடிந்து 16 ஆண்டுகள் கடந்து இன்றளவு நீதிக்காக தவிப்புகள் தணியப்படவில்லை. அவர்களுக்கான நீதி மாறி மாறி வரும் எந்த ஒரு அரசாங்கத்தாலும் வழங்கப்படவில்லை, வழங்கப்படவும் மாட்டாது. இதனாலேயே வரும் ஆவணி 30ஆம் திகதி சனிக்கிழமையன்று வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவினர்களின் சங்கம் தங்கள் பிள்ளைகளை தேடி சர்வதேச நீதி விசாரணை கோரி போராட்டம் முனைந்துள்ளனர். வடக்கில் கிட்டு பூங்காவிலிருந்து செம்மணி வரையிலும், கிழக்கில் கல்லடி பாலத்திலிருந்து காந்தி பூங்கா வரையிலும் சர்வதேச நீதிக்கான மாபெரும் கவனஈர்ப்பு போராட்டத்தை நடத்துவதாக தீர்மானித்துள்ளனர். யாழ் பல்கலைக்கழக மாணவர்களாக அவர்களது போராட்டத்திற்கு முற்றுமுழுதான ஆதரவினை வழங்குவதுடன் பக்கபலமாகவும் இருப்போம் என்று சொல்லிக் கொள்கின்றோம். வடக்கு கிழக்கு வாழ்த்தமிழர் தேசமாக போராட்ட களத்திற்கு நாங்கள் அணிதிரள வேண்டும் என்று கோரிக்கை வைப்பதுடன் இந்திய அரசியலில் ஆர்வம் செலுத்தும் எங்கள் தமிழ் இளந்தலைமுறைகள் எங்கள் மக்களின் பிரச்சினைகளில் பெரிதும் அக்கறையின்றி இருப்பது மனவருத்தத்துக்குரிய விடயமாகவே காணப்படுகின்றது. எனவே எங்கள் நிலத்துக்குரிய அரசியலை புரிந்து கொண்டு எங்கள் மக்களுக்காக காணாமல் ஆக்கப்பட்ட எங்களுடைய உறவுகளுக்காக போராட்ட களத்திற்கு அனைவரும் ஒன்று கூடி வர வேண்டும் என்று பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியமாக கேட்டுக்கொள்கின்றோம் என மேலும் தெரிவித்தனர்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
செம்மணி மனித புதைகுழியில் 166 எண்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம். சம்பூரில் மீட்கப்பட்ட மனித எச்சங்கள் நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. விரைவில் இலங்கை மக்களுக்கு ரணில் சொல்லப்போகும் செய்தி. கெஹலிய குடும்பத்தினர் மீண்டும் நீதிமன்றில். குடும்பஸ்தர் ஒருவர் கொடூரமாக அடித்து கொலை செய்த கடற்படை சிப்பாய். நாங்கள் சரியில்லை என்றால் 5 ஆண்டுகளில் விரட்டுங்கள் அரசாங்கம். யாரையும் பழிவாங்கவில்லை, இனியும் பழிவாங்கப் போவதில்லை நாமல் ராஜபக்ச. சர்வதேச நீதி கோரிய மாபெரும் போராட்டத்தில் அணிதிரள வேண்டும் என யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் கோரிக்கை.
இத்துடன் Tamilwin பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.